ஒரு முனிவரின் கோபம் ஸ்ரீராமருக்கு எப்படி உதவியது தெரியுமா? சாபங்கள் எப்போதுமே தீயவை அல்ல, சில சாபங்கள் வரமாகவும் மாறும். இது அப்படிப்பட்ட ஒரு கதை. அகஸ்தியரின் சீடரான சுதீட்சண முனிவர் தினமும் பூஜிக்கும் சாலகிராமக் கற்கள் திடீர் திடீரென காணாமல் போயின. தேடினால் அவை பக்கத்திலிருந்த குளத்தில் கிடைத்தன. ஒரு நாள் இரண்டு குரங்குகள் அந்த சாலகிராமக் கற்களை குளத்தில் வீசுவதை முனிவர் பார்த்துவிட்டார். அவருக்கு கோபம் தலைக்கேறியது. ஆனால் அந்த வாயில்லா ஜீவன்களை என்ன செய்வது? முனிவர் ஒரு விசித்திரமான சாபம் கொடுத்தார். இனி நீங்கள் இருவரும் நீரில் எதை எறிந்தாலும் அது மூழ்காது மிதக்கும் என்றார். அந்த இரண்டு குரங்குகள்தான் சுக்ரீவனின் படைத்தளபதிகளான நளனும் நீலனும். சீதையை மீட்க ராமர் இலங்கை செல்ல கடலில் பாலம் கட்ட வேண்டியிருந்தது. அப்போது அனுமன் நளன் மற்றும் நீலன் பெற்ற சாபத்தைப் பற்றி ஸ்ரீராமரிடம் கூறினார். அவர்கள் கைகளால் எறியப்பட்ட பாறைகள் கடலில் மூழ்காமல் மிதந்தன. ராமசேது பாலம் சுலபமாக உருவானது. ஒரு முனிவரின் சாபம் ஸ்ரீராமரின் தர்ம யுத்தத்திற்கு உதவியது என்றால் ஆச்சரியமாக உள்ளதல்லவா? இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.